வணக்கம். நாம் இப்பொழுது விக்கிப்பீடியாவில் பயனர் கணக்கு ஒன்றை தொடங்குவதை குறித்து பார்க்க போகிறோம். ஒரு பயனர் கணக்குடன் விக்கிப்பீடியாவில் பயணிப்பது நல்லது. அதற்கு நாம் கூகுள் பிரவுசரில் தமிழ் விக்கிப்பீடியா என டைப் செய்யவும். இப்பொழுது திரையில் தெரியும் முதல் இணைப்பினை சொடுக்கவும். திரையின் மேற்பகுதியில் கணக்கை ஆக்கு என்று உள்ளது. அதனை சொடுக்கினால் இது போன்ற பக்கம் வரும். இதில் நாம் நமக்கு விருப்பப்பட்ட பெயர் ஒன்றை தேர்வு செய்து கொள்ளலாம். கடவுச்சொல் ஒன்றை உள்ளிட வேண்டும். பின்னர் கடவுச்சொல்லை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். மின்னஞ்சலை நாம் வழங்க வேண்டும், நமது மின்னஞ்சல். அதற்கப்புறம் கொடுக்கப்பட்டுள்ள காப்சாவினை சரியாக உள்ளீடு செய்து உமது கணக்கை ஆக்குக என்பதை சொடுக்கினால் உடனடியாக நமது கணக்கு விக்கியில் தொடங்கப்படும்.